வணக்கம் ஐயா.
இசைத்தென்றல் திருச்சி லோகநாதன் இசை குடும்பத்தின் சார்பாக என் சார்பாகவும் வணக்கத்தையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
பொம்பளை மனசு என்ற ஒரு திரைப்படத்தில் இடம்பெற்ற அமுதமழை பொழியுங்கிற ஒரு அழகான பாடல் பேசப்பட்டு பாராட்டை பெற்ற ஒரு பாடல்.
ஆமாம் ஆமாம், நிச்சயமா.
இந்த பாடலுக்கு இசையமைப்பாளர் கூட ஒரு புதிய இசையமைப்பாளர் இல்லையா?
ரத்ன சூரியன் ஒரு நண்பர், அவர் தற்சமயில் அவர் காலமாயிட்டாரு.
ம்.
அவருடைய இசையமைப்புல நான் பாடின பாடல் அது. அமுத மழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலை உடல் முழுதும் நனைந்ததே, அடடா ஓர் தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும்.
இந்த
அருமையா இசை மெட்டமைக்கப்பட்ட பாடல். அது நல்லா பாடிருப்போம். அந்த பாடல் ரொம்ப நல்ல பேரை புகழ் வாங்கி தந்த பாடல்கள் ஒன்றது. அந்த திரைப்படத்துல ஜெயச்சந்திரன் ஒரு பாடல் பாடிருக்காரு, theepan chakaravathi ஒரு பாட்டு பாடிருக்காங்க, சசிரேகா எல்லாரும் பாடிருக்காங்க. இருந்தாலும் கூட எல்லா பாடல்களையும் பின்னாடி தள்ளிட்டு இந்த பாட்டு மட்டும் முன்னாடி வந்து நின்றுச்சு. அது ரொம்ப ஒரு சந்தோஷத்துக்குரிய விஷயம். பூ போட்ட புதுச்சேரி உடுத்தி ஒரு பூஞ்சோலையே நடந்ததசைந்து எந்தன் விழியோடு உறவாடும் பெண்களே எந்த இசை பாடி நடமாடி வந்ததே, விழித்த படி பார்த்ததிந்த கனவு நான் விழித்தபடி பார்த்ததிந்த கனவு என்ன விந்தை என்று புரியவில்லை எனக்கு.
அந்த அந்த ஹம்மிங் வாய்ஸ் யார் கொடுக்குறது?
அம்மிங்க வந்து கல்பனான்னு ஒரு பொண்ணு, கல்பனா ராகவேந்தர் பாடிட்டு இருக்காங்க இல்லையா, அவங்க அம்மா சுலக்ஷனான்னு இருந்தாங்க.
ஆமாம்,
அவங்க பாடின அவங்க தான் அம்மிங்க கொடுத்தவங்க தான். CS ராகவேந்தரோட மனைவி அவங்க.
உங்களுக்கு அடையாளம் கொடுத்த பாடல்னு சொல்லி நீங்கள் எதை சொல்லுவீங்க?
இலங்கை தமிழர்கள்கிட்ட எனக்கு அடையாளம் காமிச்ச பாடல் இந்த அமுதமழை பொழியும் பாட்டு தான். அங்கே ரொம்ப பொடி எல்லாருக்கும் தெரியும். என்னை முதல் முதல்ல தமிழ் திரை உலகத்தில் பின்னணி பாடல்னு அறிமுகப்படுத்தது அண்ணன் சங்கீத சக்கரவர்த்தி மரியாதைக்குரிய chandrabose அவர்கள். நிறைய திரைப்படங்கள் பாடணும். என்ன வந்து அவர் கூடவே நான் கூட அசிஸ்டன்ட் மாதிரி இருப்பேன். அவர் கூடவே ஒரு மலரின் பயணம்னு அதில் தேடும் என் காதல் பெண் பாவை சூடும் உன் மார்பில் பொன்மாலை காதோரமே என் கீதாஞ்சலி பனி தாங்கும் மலர் மேடை கனி தாங்குமோ இது மேலாடை கொடியேற்றும் அரசாங்கமோ தேடும் என் காதல் பெண் பாவை. அது வாணிஜலம் அவர்களோடு இணைந்து பாடின பாடல். அதே மாதிரி இங்கே வந்து வாய்க்கொழுப்புன்னு ஒரு திரைப்படம் பாண்டியராஜன் அவர்களுக்காக அந்த பாடத்துல ஒரு பாடல் தான் பாடின பாடல் ரொம்ப பிரபலமான பாடல். இங்கே ஏதேதோ கற்பனை வந்து என்னை அடைக்கிறதே, எங்கேயோ விண்ணில் பறக்க ரக்கை முளைக்கிறதே, கண்களிலே கைகளிலே காதலி தாவணி மோதிய போது ஏதேதோ கற்பனை வந்து என்னை அடைக்கிறதே, எங்கேயோ விண்ணில் பறக்க ரக்கை முளைக்கிறதே. வரவேட்டனா செலவு பத்தனான்னு ஒரு திரைப்படம், அவர் கவிஞர் வாலி அவர்கள் எழுதின பாடல். இந்த பாடல் என்னோட சகோதரி லலிதா சாகரி அவர்கள் பாடியிருப்பாங்க. வரவேட்டனா செலவு பத்தனா திரைப்படத்துல நானும் என்னோட இணைந்து திருமதி சித்ரா, ஸ்வர்ணலதா, அப்புறம் மணின்னு ஒரு நண்பர் ஒருத்தர், 4 பேர் பாடின அந்த பாடல் இங்க ரொம்ப சொன்னா அந்த கண்ணதாசன் பாட்டுல நல்ல செய்தி அது தேவை இப்ப நாட்டுல, வரவுதா எட்டனா நீங்க செய்யும் செலவு மட்டும் பத்தனா தாங்குமா மீட்டரு நீங்க உங்க இஷ்டம் போல சுத்துனா.
அந்த
அமுதமழை வந்து ஆனா அந்த பாடல் வரிகள், அது பாட்டை மிட்டமைத்தது, உங்களுக்கு பாடினது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடித்த பாடல்கள் ஒண்ணு.
ம் ம் ம்
அப்புறம் முதல் குரல் ஒரு படத்தை திரு மலேசியா வாசன் அவரோட சேர்ந்து நான் ஒரு பாட்டு பாடிருப்பேன். முதல் குரல் வந்து நடிகர் திலகம் அவர்களும் அர்ஜுனும் நடித்த படம், அதில் கூட ஒரு பாட்டு பாடிருக்கேன். அப்புறம் நிறைய பாடல்கள் கொஞ்சம் கொஞ்சம் பாடல் நிறைய இருக்குது. அதே மாதிரி காளிச்சரண் ஒரு படம் வந்துச்சு.
ம்
அது முதல் குரல்ல வேட்டக்கார நானே வேலை காட்ட போறேன் நம்மா துண்டு ஆடு கட்டி ஆடுதையே காத்தார், ஒரு கிளப்ல 2 பேர் பாடுற மாதிரி இருக்கும் அந்த பாடல.
ம்
அப்புறம் காளிச்சரன்ல வந்து கார்த்திக் அவர் நடித்த படம் வானம் பூமி வாழ்த்தும் உறவிதுதான் காலந்தோறும் தோன்றும் கனவிதுதான் இருக்கும் அந்த பாடல். அது நிறைய பாடல்கள் பாடிருக்கோம். பாடல்களை விட ஒரு சில பாடல் நமக்கு பிடித்த பாடல்கள்ல அமுதமழை, வாய்க்கொழுப்பு திரைப்படத்தில் வந்து ஏதேதோ கற்பனை வந்து பாடல், அது நல்ல குடும்பமே பாடல்கள் நிறைந்த குடும்பம் இல்லை.
ம்
எங்கள் தகப்பனார் இசை தந்தல் திருச்செல்வங்கநாதன் தமிழ் திரையுலகின் முதல் பின்னணி பாடகர். அதைத் தொடர்ந்து அண்ணன் T L Maharajan அவர்கள், அண்ணன் theepan chakaravathi, தொடர்ந்து நான் T L Thiyagarajan. இப்போ எங்க அடுத்த ஜெனரேஷன் பாட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம் ம்
அதே மாதிரி தமிழ் திரையுலகத்திலே பலவிதமான பாவங்களை முதல் முதல்ல கொண்டு வந்தது அப்பா தான். திரைப்படத்துறையில வந்து அதுக்கு முன்னாடி வந்து அவர்களே பாடி நடித்த காலகட்டங்கள்ல பின்னணி பாடகராக வந்து முதல் முதல்ல தமிழ் திரையுலகத்துல அப்பா, அதான் அப்பாவும் எங்க பெரியப்பா, அதாவது அப்பாவோட கசின் பிரதர் எம்.எம். மாரியப்பா, அவங்க 2 பேரும் தான் வந்து முதல் முதல்ல திரைப்பட பின்னணி பாடகர்களாக வந்தாங்க.
அந்த வாராய்
அந்த அந்த வாராய் வந்து இன்னைக்கும் 60 ஆண்டு காலம் தாண்டி இன்னைக்கும் திருமண மேடைகள்ல அந்த பாடல்கள் வந்து கேட்காத எங்களை அப்பா பேர் சொல்லி பிள்ளைகள்னு சொல்லும் போதே உடனே அவங்க வந்து வாராய் பாடுங்க அப்படின்னு இன்னைக்கும் கேட்டு 60 ஆண்டு காலங்களை தாண்டி அந்த பாடல் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு ஜன மத்திய ரசிகர்கள் மத்தியில.
அதை நீங்கள் கொஞ்சம் பாடி காட்டுங்களேன்.
வாராய் நீ வாராய், போகும் இடம் வெகு தூரம் இல்லை நீ வாராய், போகுமிடம் வெகு தூரம் இல்லை நீ வாவாய். இப்போ எங்களுக்கு வந்து அப்பாவோட பேர் இருக்குது, அந்த அளவுக்கு அவங்கள்ட்ட போய் நம்ம போய் குழஞ்சி காக்கா பிடிச்சி அதெல்லாம் பண்ண தெரியல. இப்போ வாய்ப்புகள் வந்து நம்மளுக்கு தேடி வர வாய்ப்புகளை போய் பாடிட்டு இருக்கோம் ஒழிய ஒரு சில பேர் அந்த அங்கேயே போய் நின்றுக்கிட்டு அவங்க கூட இருந்துக்கிட்டு அப்படி கேட்கறதுக்கு அப்பாவோட பேர் வந்து எங்களுக்கு எந்த அளவுக்கு ப்ளஸ் பாயிண்ட்டும் அந்த அளவுக்கு மைனஸ் பாயிண்ட். ஏன்னா இவர் ரொம்ப போய் அவங்கள கேட்டு நிற்க முடியாது. ஏன்னா வாய்ப்புகள் அவங்களுக்கு தெரியும், திறமையான பாடல்கள் இருக்காங்க, தமிழ் பாடகர்கள் இருக்காங்க, தமிழ் குடும்பத்திலேருந்து வந்தவங்க. அப்படி இருந்தும் வந்து பாடல்கள் வந்து அந்த அளவுக்கு வாய்ப்புகள் கிடைக்காத காரணம் இது ஒரு காரணமாக இருக்கலாம்.